ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 1வது வசனம். பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிர் உண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். என்ன அது பின்மாரி மழை? அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து அவர் பரலோகத்திற்கு போனது பொழுது அப்போஸ்தலர்கள் அந்த மேல் வீட்டிலே கர்த்தருடைய ஆவியானவர் ஊற்றப்பட்டது. உண்மையாகவே அந்த முன்மாரி காலத்து மழையாய் அது காணப்படுகிறது. இப்பொழுது இந்த உலகத்தின் கடைசி நாட்களிலே கர்த்தருடைய ஆவியானவர் நிச்சயமாகவே அந்த பின்மாரி காலத்து மழை இந்த பூமியிலே தேசத்தின் ஜனங்கள் மீது ஊற்றப்படும் போது மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன். அந்த ஆவி எப்படிங்க ஊற்றப்பட போகுது பாருங்க, அதுதான் சொல்லப்படுது. பின்மாரி காலத்து மழை. கவனிங்க, இந்த மழையானது பாருங்க, நல்லவர்கள் மேல மாத்திரம் இல்ல, யாரு குறிப்பிட்ட ஆட்கள் மேல மாத்திரம் மழை பெய்வது கிடையாது. நல்லவர்களோ கெட்டவர்களோ, எந்த விஷயத்துல இருக்கிறார்களோ, எந்த ஜனத்தாரோ எந்த ஜாதியாரோ, அதெல்லாம் மழை பார்க்கிறது இல்ல. யாரா இருந்தாலும் இந்த பூமியில் உள்ள ஜனங்கள் மீது அந்த மழையானது பெய்கிறது. அதை போல இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருடைய ஆவியானவர், அந்த பின்மாரி மழை, கர்த்தருடைய ஆவியானவர் இந்த பூமியின் மேல் உலகத்தின் கடைசி எல்லை வரைக்கும் ஜனங்கள் மீதும் அந்த பின்மாரி காலத்து மழை ஊற்றப்பட போகிறது. அப்ப நல்லா கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். அப்ப என்ன, இந்த கடைசி நாட்களிலே அதற்காக பிரயாசப்படுங்கள், அதற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். காரணம், அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி அவருடைய வல்லமை, அவருடைய கரங்களிலிருந்து புறப்படுகிற அந்த மின்னல்கள், கர்த்தருடைய வல்லமை, அந்த மகிமையின் காரியம் இந்த கடைசி நாட்களிலே ஒவ்வொரு ஜனங்கள் மீதும், சபைகள் மீதும், ஒவ்வொரு ஊழியத்தின் மீதும் கர்த்தருடைய ஆவியானவர் மின்னலை போன்ற ஒரு மகிமையை கர்த்தருடைய ஆவியானவர் இந்த கடைசி நாட்களிலே ஏற்படுத்த போகிறார். அல்லேலூயா. பாருங்க, கடைசியா வார்த்தை சொல்லப்படுகிறது, வயல்வெளியில் அவரவருக்கு பயிர் உண்டாக. அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, ஒவ்வொருவருடைய வயல்வெளியிலும் பயிர் உண்டாக அப்படின்னா என்னங்க, இந்த கடைசி நாட்களிலே பயிர் உண்டானதான் அறுவடை செய்ய முடியும். இப்ப இந்த ஹார்வெஸ்ட் எப்பங்க நடக்கும்? இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருடைய ஆவியானவர் மழை பெய்யும் போது, கடைசி வார்த்தை, அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார். எதற்காகங்க? கவனிங்க, வயல்வெளியில் அவரவருக்கு பயிருண்டாக. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்வதற்கு முன்பாக கர்த்தருடைய பின்மாரி மழை இந்த பூமியின் எல்லை வரைக்கும் கர்த்தருடைய ஆவியானவரின் அந்த பின்மாரி மழை ஊற்றப்பட போகிறது. நல்ல கவனிங்க, முதல் வார்த்தை பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் சீக்கிரத்துல ஊற்றப்படணும். தேசத்துல பூமியின் எல்லை வரைக்கும் கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை உண்டு பண்ண வேண்டும். எல்லா ஜாதிகளும் கோத்திரங்களும் இயேசுவண்டை திருப்பப்பட வேண்டும். எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? நிச்சயமாகவே இந்த கடைசி நாட்களிலே அதற்காக ஊக்கமாய் வேண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் அதி சீக்கிரத்திலே இந்த தேசத்தின் எல்லைகள் வரைக்கும் பூமியின் எல்லைகள் வரைக்கும் அந்த பின்மாரி காலத்து மழை ஊற்றப்பட போகிறது. அல்லேலூயா. அது என்ன ஜாதியோ என்ன கோத்திரமோ எல்லார் மேலும் பூமியின் சகல ஜாதிகள் மேலும் கர்த்தருடைய ஆவியானவரின் பின்மாரி மழை ஊற்றப்பட போகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இதற்காக பிரயாசப்படுங்கள். இந்த கடைசி நாட்களிலே இந்த பூமியின் கடைசி எல்லை வரைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் செயல்பட போகிறார். ஆமென். உண்மையாகவே இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருக்காக எழும்பி நிற்போம். தேசத்திற்காக அனுதினமும் ஜெபிப்போம். உண்மையாகவே பூமியின் எல்லை வரைக்கும் அந்த பின்மாரி மழை ஊற்றப்பட வேண்டும் ஆண்டவரே. ஆமென். எத்தனை பேர் பிரயாசத்தோடு ஜெபம் பண்றீங்க? கர்த்தர் உங்கள் ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதி சீக்கிரத்திலே தேசத்திலே ஒரு பெரிய பின்மாரி மழை கர்த்தருடைய ஆவியானவர் மூலியமாய் ஊற்றப்பட போகிறது. தேசத்திலே ஒரு பெரிய எழுப்புதலை, உலகமெங்கும் ஒரு பெரிய எழுப்புதலை நம்முடைய கண்கள் காணப்போகிறது, காதுகள் கேட்க போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். நாம் சேர்ந்து ஜெபிப்போமா? தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பின்மாரி காலத்து மழைக்காக நாங்கள் அனைவரும் வேண்டிக் கொள்ளுகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் அதி சீக்கிரத்திலே நீர் ஊற்றப்படுவீராக. இந்த பின்மாரி காலத்து மழை எங்கள் தேசத்திலே ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு ஜனங்கள் மீதும் ஜாதிகள் மீதும் கோத்திரங்கள் மீதும் கர்த்தருடைய ஆவியானவரின் பின்மாரி மழை ஊற்றப்படுவதாக. கர்த்தர் நீர் செயல்படுவீராக. நிச்சயமாகவே உண்மையாகவே பயிருண்டாக ஆத்துமாக்களை அறுவடை செய்யும்படியாய், ஆத்துமாக்கள் வளரும்படியாய் ஒவ்வொரு சபைகளிலும் கர்த்தருடைய ஆவியானவரின் எழுப்புதல் ஆரம்பிக்கப்பட பின்மாரி மழை ஊற்றப்பட உதவி செய்யுங்க. இந்த கடைசி நாட்களில் அநேக ஆத்துமாக்களை நாங்கள் அறுவடை செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம், உம்முடைய மகிமை ஒவ்வொரு வீடுகளில் ஒவ்வொரு சபைகளிலும் கடைசி நாட்களில் இறங்குவதாக. கர்த்தருடைய ஆவியானவரின் பிரசன்னம் முற்றிலுமாய் பலப்படுத்தும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் இணைந்து ஜெபித்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுங்கள். பிரயாசத்தோடு காத்திருந்து சபையாரோடு இணைந்து ஜெபியுங்கள். பின்மாரி காலத்து மழையை அதி சீக்கிரத்திலே நாம் பார்க்க போகிறோம். அநேக எழுப்புதலை நாம் பார்க்க போகிறோம். ஆமென். தொடர்ந்து காத்திருப்போம். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படும். God bless you. Amen.